Hello friends, welcome to my channel. இது TNTET English paper 1 paper 2 படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இருக்க ப்ரோஸ், ஃபஸ்ட்டு ப்ரோஸ் பார்க்க போகிறோம். வந்து புக் பேக் எக்ஸசைஸ்லாம் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். வந்து சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ப்ரோஸ்ன்னு பார்க்கும்போது who owns the water, இதான் first prose. Who owns the water, இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரோஸு. இதோட புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். இது வந்து என்ன கதைன்னா, வந்து ஒரு குருவி வந்து முட்டை போடுறதுக்காக இடம் தேடிட்டு இருக்கும். அப்போ வந்து ஒரு ட்ரை பிளேஸில் முட்டை வந்து லே எக்ஸ் அண்டு இந்த பேர்ட்ஸ்லாம் அதோட குஞ்சுக்கெல்லாம் பறந்து போயிருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் குழி பறித்து அந்த ஒரு பிக் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இதுக்கு நாங்கள் வந்து அடுத்தது பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து டாக்ஸ்லாம் இருக்கும். பேக் ஆஃப் வைல்டு டாக்ஸ் வந்துருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது அது அந்த இடம் தண்ணி ஆகிருக்கும். அதுக்கப்புறம்ல அதை வந்து ரெண்டு பேரும் உரிமை கொண்டாடுவாங்க. அது அப்புறம் பஃபலோஸ்லாம் வந்து அது பெரிய பாண்டாக இருக்கும். அதில் வந்து தண்ணி நிற்கும். இதுதான் வந்து இதோட கதை. அப்புறம் வந்து தண்ணி நிற்கிதா, இப்போ வந்து இந்த தண்ணி வந்து யாருக்கு சொந்தம், இதை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லிட்டு இதான் who owns the water, இதுதான் இந்த ப்ரோஸோட லெசன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். வந்து இதுக்குள்ள முன்னாடி வந்து ஒரு ட்ரூ ஆர் ஃபால்ஸுக்கு வந்து கரெக்டாக ராங் வந்து கேட்டிருப்பாங்க. இதையும் பார்த்துலாம். இதை பார்க்கும்போது இங்கே tiny bird looked for a place to lay வந்து அதான் அதோட எக்ஸ் வந்து லே பண்ணுறதுக்காக இடம் தேடிட்டு இருக்கும். The land was very வந்து the land was wet and green இருக்குது. இது வந்து வெட்டாகவும் க்ரீனாகவும் அந்த இடம் வந்து எப்படி ஒரு பாலைவனம் மாதிரி தான் இருக்கும். அதனால் இது வந்து ராங்கு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது the little bird found a shallow hollow in the ground. The little bird found a, அது வந்து கிடச்சிருக்கும், ஒரு சின்ன இடம் தான் அது கிடச்சிருக்கும். அந்த eggs hatch and the babies flew away. அப்புறம் அந்த இடத்துலேருந்து இந்த பேபிஸ்லாம் ஃப்ளீ பறந்து போயிருக்கும். இந்த pit was comfortable for the wild boar to, அந்த இடம் வந்து அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த பிட்டுக்கு வாஸ் கம்ஃபர்டபுள் அந்த ஒயில்டு போர், அந்த ஒயில்டு போர்னால் அந்த வந்து இந்த பிக் இருந்துச்சுல அதுதான் அதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஸ்லீப் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாம், கம்ஃபர்டபுளாக தான் அதுக்கு இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அது குழி பறித்து கொஞ்சம் கம்ஃபர்ட் பண்ணிக்கிச்சு. The wild boar got up from its day bed because it was disturbed by another போர்னா another போர்லாம் வரல, அதில் வந்து என்னென்னா தானாகவே எழுஞ்சி போணுச்சு. அதனால இது ராங் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ்லாம் எதுக்குன்னா அது வந்து கதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஒருவேளை கதை ரிலேட்டடாக ஏதாவது வந்து கேட்பாங்களா, கேட்டாங்கன்னா கொஷின் எந்த கொஷின் வந்தாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும் இந்த லெசனுக்காக. அதுக்காக தான் இந்த ட்ரூ ஆர் ஃபால்ஸும் பார்த்துக்கிறது. அதுக்கப்புறம் சூஸ் வந்து பார்த்துக்கும். ஏன்னா எப்படி கேட்பாங்க, இந்த வாட்டி எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது, வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சப்ளிமெண்ட்ரிலாம் பார்த்தாச்சு, இதுலேயும் நான் பார்க்கலாம். The little bird the bored the hole with her. அந்த லிட்டில் பேர்டு வந்து அந்த ஹோல் வந்து எப்படி போட்டுச்சுன்னா வந்து க்ளவுஸால் தான் போட்டுச்சு.
க்ளவுஸ் பார்க்கும்போது அடுத்தது little boar settled down, scraping the hole into a dash to get good sleep. வந்து எப்படி அந்த லிட்டில் போர் வந்து அந்த ஹாலோ அந்த இடத்துல அந்த குழிக்குள்ளார தான் நல்லா ஸ்லீப் பண்ணிச்சு. The poor farmers crop was வந்து மீகர். இந்த புவர் ஃபார்மர்ஸ், அந்த ஏழை அந்த புவரோட ஃபார்மர்ஸ் கிராப் வந்து மெக்ரி. அடுத்து பார்க்கும்போது the boar slept until the fading sun, until the fading sun him to it was time to get up. What does the phrase "until the fading sun"? The "until the fading sun" என்னத்துக்கு வந்து குறிக்குதுன்னா அன்டில் ஈவினிங்கை தான் குறிக்குது. அது வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. அன்டில் the fading Sun என்ன ஒரு குறிக்குதுன்னா until evening. It's okay. Next பார்க்கும்போது த ஃபா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா வந்து நடுவில் வந்து ஒரு வந்து போல்ட் லெட்டர் மாதிரி கொடுத்து அதுக்கு வந்து ஃப்ரேஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரேஸ் எல்லாம் முன்னாடி பார்த்தாச்சு. அது வந்து இது வந்து சிக்ஸ்த்து, இது வந்து சிக்ஸ்த்து, நான் முன்னாடி எயித்தில் போட்டிருக்கேன். The farmer was thankful at the sight of the verdant the bowl because டேஷ்னா it was a pond of water. அங்கே என்ன இந்த வாட்டர் தான் இருந்தது. The farmer was thankful at sight என்னத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார்னா it was a pond water. அந்த ட்ரை ஏரியாவில் ஒரு வந்து பள்ளம், அதுக்கு தண்ணி இருந்துச்சு. அதை பார்த்தா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது they still the stood around the little jewel of blue. இது எப்படி இருக்குன்னா இந்த லிட்டில் ஜுவல் ஆஃப் ப்ளூன்னு அது எதை மீன் பண்ணுதா? They stood around the pond, they stood around the pond தான் வந்து இந்த லிட்டில் ஜுவல் ஆஃப் ப்ளூ. இது வந்து இந்த லெசனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின்லாம் கேட்கும்போது எப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து வெளியிலேருந்து நம்மளாம் தானாக ஆன்சர் பண்ணுற மாதிரி கேட்கலாம். இந்த கொஸ்டின் ஓரியன்டாக போகலாம், பார்க்கலாம். இந்த dry earth soaked up the moisture as a hungry puppy laps up milk. It means வந்து இந்த ட்ரை எர்த் வந்து அந்த ட்ரை எர்த் எப்படி இருக்கும், வந்து தண்ணியெல்லாம் எப்படி உறிஞ்சுது? As a hungry puppy laps as milk வந்து குழந்தை வந்து பாலை குடிக்கிறதுக்கு மீன்ஸ் இது என்னன்னா இந்த earth dry absorb the water very quickly. இது வந்து அழுகுற குழந்தை பால் குடிக்கிறது எப்படி இருக்குன்னா இந்த dry earth absorbed the water very quickly, இதுதான் மீன் பண்ணுது. இது வந்து ஈஸியாக தான் இருக்குது இந்த கொஸ்டின் ஆன்சர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ரிலேட்டடாக நம்மளுக்கு வேணாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது காம்பவுண்ட் வேர்ட்ஸ். காம்பவுண்ட் வேர்ட்ஸ் பார்க்கும்போது நிறைய வாட்டி பார்த்தாச்சு. இது வந்து ஈஸியாக தான் இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம். We வா காம்பவுண்ட் வேர்ட்ஸ் மட்டும் பார்த்துக்குவோம். வந்து ரெயின் கோட்டு, ரெயின் வந்திருக்கு. இதுக்கு வந்து rain coat. The boy dash boat danced on the இந்த பாண்டுன்னு பாருங்க, sail boat, sail boat. Next பார்க்கும்போது we must drink dash tender coconut, tender coconut வரும். அடுத்தது பார்க்கும்போது we can see a dash bow, rainbow, rainbow after a summer showers. Clean the ashes out of the dash பிளேஸ்னா fire place. ஆஷஸ்லாம் fire பிளேஸ்லேருந்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து காம்பவுண்ட் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது வந்து கம்ப்ளீட் குரூப் நேம்ஸ் கொடுத்துருக்காங்க. குரூப் நேம்ஸ் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதையும் ஓரளவுக்கு பார்த்துலாம். வந்து ஏ டேஷ் ஆஃப் வுல்ஸ்னு வந்திருக்கு. இது வந்து pack of wolves, pack of வந்து பேக் ஆஃப் வுல்ஸ்னு வரும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது she bought a new shoes வந்து பேர் ஆஃப் ஷூஸ் வரும். ஏ டேஷ் ஆஃப் ஃபிஷ்னா shoal of fish, SHOAL, shoal of fish. Dash of bees had settled on a mango tree. Next swarm of bees. இந்த பீஸ்க்கு வரும்போது swarm of bees தான் வரும். ஸ்வார்ம் ஆஃப் பீஸ். அடுத்து I ate dash of கிரேப்ஸ்னு பார்க்கும்போது bunch of grapes, bunch of கிரேப்ஸ்னு வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது லாங்குவேஜ் செக் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தனி வீடியோவில் நல்லா கிராமட்டிக்கலாக பார்க்குறது தான் நல்லது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது பிக்டோ கிராமர் கொடுத்துருக்காங்க. பட்டு, அண்டு, ஆர், ஸோ இந்த conjunction is a word the two words. Conjunction is a word that joins two words or sentences. Conjunction என்ன சொல்லியிருக்காங்க? டூ வந்து டூ வேர்ட்ஸ் வந்து that joins two words or sentences. Sentences join பண்ணுறது தான் கன்ஜெக்ஷன் சொல்லியிருக்காங்க. வந்து ஒவ்வொருக்கும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால படிச்சுங்க. He run fast but he missed. Run வந்து போனால் ஆனால் பஸ் மிஸ் ஆயிடுச்சு, பட்டுக்கு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து it rained heavily but the match continued. ஆனாலும் மேட்ச் கண்டினியூ ஆச்சு. இந்த மாதிரி ஆனாலும் வந்து Rani went to the market and bought vegetables. வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. He is sick so he is hospital. Sick ஆனாங்க. அதனால தான் நம்ம வந்து நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து அந்த சென்டென்ஸை நம்ம ஓரளவுக்கு படித்தாலே வந்து நம்மளுக்கு அந்த கொஸ்டின் ஆன்சரை வந்து கொஸ்டின் படிக்கும்போது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. வந்து ஆன்சர் வந்து மேட்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து கன்ஜெக்ஷன்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம வந்து அந்த மேட்ச் பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு அந்த ஆன்சரை வந்து கிளிக் ஆகிடும். நம்ம வந்து ஓவராக ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் பண்ண வேணாம். ரிலாக்ஸாக இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக ஆன்சர் கிளிக் ஆகிடும். Our team played well but and வரும். இது and won the game. Our team played well and won the game. இதுதான் ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் வரும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது she slipped badly but she did not hurt herself. She slipped badly but she did not hurt self, but she did not hurt herself but வரும். நெக்ஸ்ட் பார்க்கும் the box was heavy so he could not lift. So வரும். So he could not lift it. The box வந்து ஹெவியாக இருந்தது. ஸோ அதனால் அந்த லிஃப்ட் பண்ண முடியல அவனால். Rani was late to school so she missed the bus. வந்து லேட்டாக வந்தா எப்படின்னா வந்து because தான் வரும். Because ஏன்னா அவன் வந்து she missed பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணதுனால தான் அவன் லேட்டாக வந்தா. Rani was late to school because she missed the bus. You can use a pen and a pencil for writing. You can use a pen and வரும். இதுக்கு and.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாதாரண கன்ஜெக்ஷன் தான். வந்து பின்னாடி நிறைய கன்ஜெக்ஷன்லாம் பார்க்கலாம். இது வந்து சாதாரண பேசிக் தான். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் சாதாரண பேசிக் தான். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பற்றி டீட்டெயில்ஸ் இல்லை. Summer comes in a blaze of heat with sunny smiles and dusty feet. இது மாதிரி வந்து உங்களால் போயம் லைன்ஸ்லாம் படிக்க முடிஞ்சால், டைம் இருந்தால் போயம் லைன்ஸ் படிச்சிங்க. இல்லாட்டா நீங்கள் வந்து இப்போ டைம் இல்லைன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். வந்து என்னென்ன புக் பேக் வந்து புக் பேக்கில் என்ன இருக்கோ அதை மட்டுமாவது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த போயத்தில் என்ன பார்க்கலாம்னா அலிட்ரேஷன் பார்க்கலாம். அலிட்ரேஷன்னா இந்த first letter of the word வந்து இந்த மோனைன்னு சொல்லுவாங்களா, அதுதான் அலிட்ரேஷன். அலிட்ரேஷன் பார்க்கும்போது இங்கே சன்னி ஸ்மைல்ஸ், ஃபஸ்ட் இதில் சன்னி ஸ்மைல்ஸ் வருது. அடுத்து மான்சூன் மேங்கோஸ், அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஷார்ட் ஸ்வீட். இது அலிட்ரேஷன். அலிட்ரேஷன்லாம் வந்து தமிழில் படிப்போம்ல, முதல் எழுத்து ஒன்று வருவது, இது மாதிரி தான் வர்றது தான் அலிட்ரேஷன். அலிட்ரேஷன் ஈஸியான ஒன்று தான், அதை நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ரீடர் பார்க்கும்போது எ சைல்டுஹுட் இன் மலபார். இது வந்து ஒரு புயல் அடிக்கும் போது அந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு சொல்லி, இது ஒரு கேரளா பேஸ்டு அந்த மாதிரி ஒரு அதுதான் ஒரு கதை தான் இந்த கதை. இது வந்து புயல் அடிக்கும் போது என்ன நடக்குதோ அதுதான். இது வந்து ஆத்தர் வந்து கமலதாஸ். இங்கே சின்ன வயசில் என்ன நடந்திருக்கு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. எலத்தினா brother's wife, Ettan elder brother, Ammamma mother's mother, Muthasi father's mother, Thekkani backyard, Ammayi mother in law, Cheriyamma சிட்டி. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து கிளாஸரியிலே போட்டிருக்கேன், இங்கேயும் சொல்லிடுறேன். இது வந்து நல்லா இம்பார்ட்டன்ட், இது நல்லா பார்த்துங்க. இந்த ஆத்தர் வந்து கமலாதாஸ். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ஐடென்டிஃபை the speaker வரும். இந்த "Why is not the snake வந்து கம்மிங் சொல்கிறது இந்த ஆத்தர் தான். "Why is not snake coming" சொல்கிறது ஆத்தர் சொல்லியிருப்பாங்க. ஆத்தர் தான் இதை சின்ன வயசில் அவங்களோட கதை தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் ஆத்தர் தான். I want mother it's whether it's cyclone, I wonder whether it's cyclone. Cyclone சொன்னது அம்மம்மா. சைக்ளோன் சொன்னது அம்மம்மா. வந்து நல்லா பார்த்துங்க. இது வந்து இதுலேருந்து கொஸ்டின் வருது. I wonder whether it is வந்து சைக்ளோன், சைக்ளோன் அம்மம்மா, சைக்ளோன் அம்மம்மா வச்சுங்க. I want to see குட்டி அப்படின்னு சொன்னது மாலதி குட்டி. வந்து I want see a குட்டி அப்புன்னு சொன்னது மாலதி குட்டின்னு ஞாபகம் வச்சுங்க. மாலதி குட்டி, குட்டி அப்பு. Will the house collapse, will the house கொலாப்ஸ்னு சொன்னது, இந்த வீடு வந்து கொலாப்ஸ் ஆகிடுமான்னு சொன்னது முத்தாசி. வந்து முத்தாசி தான் சொல்லியிருப்பாங்க. இது வந்து இந்த கொலாப்ஸ் ஆகிடுமா அப்படின்னு சொன்னது முத்தாசி. Is she கிரேசின்னு சொன்னது, is she கிரேசின்னு சொன்னது முத்தாசி தான். இது ரெண்டுத்தையுமே கடைசி ரெண்டுமே முத்தாசி தான் சொல்லியிருப்பாங்க. வந்து முத்தாசினா யாருன்னு பார்க்கும்போது மதர் வந்து ஃபாதர்ஸ் மதர் தான் முத்தாசி, ஃபாதர்ஸ் மதர். நெக்ஸ்ட் பார்க்கும்போது true or false. Droplet of வந்து ரெயின் கிளிம்மர்ட் ஆன் அம்மம்மாஸ் ஃபேஸ் வந்து இது வந்து ட்ரூ தான். இது வந்து அதுதான் நடந்துச்சு, ஃபேஸில் தான் விழுந்தது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது மாலதி குட்டி வாண்டட் டு சி குட்டி அப்பு. மாலதி குட்டி தான் வாண்டட் டு சி குட்டி அப்பு. வந்து லாஸ்ட் இதுலேயே பார்த்தோம்.
மாலதி குட்டி அது. அந்த அம்மாயி வந்து கம்ஃபர்டட் மாலதி குட்டி when she sobbed. அது வந்து சரியாக ஆகல, அது வந்து wrong. The coconut palm crushed down due to heavy rain. ரொம்ப சத்தமாக கோகனட் பாம் ஆடிச்சு. இது வந்து ட்ரூ தான். இது வந்து எதுக்குன்னா இந்த ட்ரூ ஆர் ஃபால்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. எப்படின்னா அந்த கதையை பற்றி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஐடென்டிஃபை the speaker மட்டும் நல்லா கேட்பாங்க, நல்லா பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது வந்து சூஸ் சொல்லியிருக்காங்க. சூஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம். Meenakshi Edathi was a relative of the Ambalathal ஃபேமிலின்னு பார்க்கும்போது இவங்க வந்து எப்படின்னா ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ். இவங்க வந்து டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் தான் இவங்க. எப்படி ரிலேட்டிவ்னா distant relative. Next, we suddenly heard the sound of the rain from the எந்த இதுன்னு வருது பாருங்க. சவுத் வெஸ்ட்டில் தான் அந்த ரெயின் வந்து சவுண்டுலாம் வருது. We suddenly hear the sound of the rain from the like a roar, like a roar மாதிரி அந்த சவுண்ட் வருது வந்து south west. The dash with four pillars began to overflow போகும்போது அது சென்டர் ஹால். சென்டர் ஹாலில் தான் அந்த four pillars began to overflow. So வந்து தண்ணி வழிய ஆரம்பிச்சது centre hall. Dash arrived drenched to the skin பார்க்கும்போது அம்மாயி. அம்மாயி தான் arrived drenched to the skin, Ammayi. Next பார்க்கும்போது there was a knee deep water in the courtyard. கோர்ட்யார்டில் தான் அந்த டீப் நீ டீப் வந்தது. இது வந்து என்னன்னா courtyard. Dark skin and middle age woman Meenakshi Edathi பற்றி சொல்கிறது தான் ஃபஸ்ட்டு ஒன். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது without Meenakshi Edathi Ambalathal family could not have existed happily for a single day. அந்த அம்பலத்தான் ஃபேமிலியில் மீனாட்சி எடத்தி இல்லாமல் ஒரு நாள் கூட சிங்கிள் டே கூட அவங்களால மூவ் பண்ண முடியாது. இதை வந்து வேறு மாதிரி கேட்கலாம். அதனால அம்பலத்தான் ஃபேமிலி மீனாட்சி எடத்தி அவங்க தான் எல்லாமே செய்கிறது, வேலை செய்கிறவங்க அவங்க. The wind tore through the coconut palms in the southern காம்பவுண்டில் அந்த கோகனட் பாம்ஸ்லாம் இருக்குது. இந்த அந்த அளவுக்கு அந்த சுற்றுது அந்த காற்று அடிக்கிறது அந்த புயல் காற்றுல. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது the dry leaves that had collected around the pond swelled upwards. இந்த ட்ரை லீவ்ஸ் வந்து ஃபோர்த் ஒன். ஃபோர்த் ஒன் வந்து the dry leaves branches shook the seat swing fell down from the ilanji tree. Ilanji tree வந்து ஃபிஃப்த் ஒன். இது மாதிரி பார்க்கும்போது மீனாட்சி எடுத்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அம்பலத்தான் ஃபேமிலிங்கிறது ரெண்டு செகண்ட் ஒன் பார்த்துங்க. அதுக்கப்புறம் third one the wind tore. The wind டோருங்கிறது third ஒன்னாக வந்து சப்போஸ் இது வந்ததுன்னா ஞாபகம் வச்சுங்க. இந்த wind tore coconut palms, coconut palms வந்து தேர்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து த ட்ரை லீவ்ஸ் வந்து ஃபோர்த் ஒன். அடுத்தது பார்க்கும்போது இளஞ்சி ட்ரீ வந்து ஃபிஃப்த் ஒன். இந்த இதே மாதிரி வந்ததுன்னா பார்த்துக்கலாம். இது மாதிரி சில நேரத்தில் கேட்குறாங்க வந்து பெரிய பேசேஜ் கொடுத்து நம்ம வந்து லாஸ்ட்டாக லிசனிங் பேசேஜ் கொடுத்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதே மாதிரி கொஸ்டின் லாஸ்ட் டைம் வந்துருச்சு. அதனால் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். அதனால் நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து ப்ரிப்பேராக இருக்கிறது. இது இவ்வளோ தான் வந்து இந்த யூனிட் வந்து சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு யூனிட் இவ்வளோ தான். புக் பேக் ஆன்சர்ஸ் மட்டும் பார்த்தாச்சு. இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட் பார்த்து இந்த சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மை கம்ப்ளீட் பண்ணிடலாம். Thank you friends.